அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு சைனாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜென் மடம் அது. அதில் வந்து நிறைய பேர் வந்து தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து தியானம் பண்ணுறவங்கள விட குருக்கள் கிட்ட வந்து நிறைய சந்தேகங்கள் கேட்க வர ஊர் மக்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அது மாதிரி வரவங்க வந்து அந்த இடத்துல வந்து தங்கிடுவாங்க. தங்கி தியானம்லாம் பண்ணி கொஞ்ச நாள் தங்கிட்டு அதுக்கப்புறமா போவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. புதிது புதிதாக வரக்கூடிய துறவிகளும் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து வரவங்களுக்கு எல்லாமே வந்து உணவு சமைச்சு போடுவாங்க. அங்கே உணவு சமைக்கக்கூடிய அந்த சமையல் கூடத்தில் வந்து எலிகளுடைய தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ ஜென் அங்கே இருக்கக்கூடிய அந்த துறவிகள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர் மக்கள் கிட்ட வந்து கேட்குறாங்க. வந்து இங்கே வந்து ஏன்னா வந்து அவங்க வந்து எதுவுமே வந்து கொல்ல மாட்டாங்க. அதனால வந்து ஊர் மக்கள் கிட்ட சொல்கிறாங்க, அது மாதிரி வந்து எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்ட்டு. அப்போ உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, எல்லாருமே கலந்து பேசி, இல்லை நீங்கள் வந்து எந்த உயிருமே கொல்ல மாட்டீங்க, அதனால வந்து அங்கே பூனையை கொண்டு போய் வளர்த்தினா அந்த எலி தொல்லை இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனைகளை கொண்டு போய் அங்கே வளர்க்குறாங்க. அந்த பூனைகளும் குட்டி போட்டு அந்த பூனையோட சவுண்டு அதோடைய வாசனை இருக்குது, அங்கே வந்து எலிகள் எதுவுமே இல்லாமல் போயிடுது. ஆனால் வந்து புதிதாக வந்த அந்த துறவிகள் வந்து உட்காந்து வந்து தியானம் பண்ணும்போது இந்த பூனை கத்தக்கூடிய மியாவ் மியாவ் சத்தம் வந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது அவங்களுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது இந்த பூனை தொல்லையாக இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பெரிய அந்த மடத்துலேயே வந்து பெரியவர் இருப்பாருங்களா, அந்த துறவி என்ன பண்ணுறாருன்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தூரமான ஒரு மரத்தில் கொண்டு போயிட்டு தியானத்தப்ப மட்டும் இந்த பூனைகளை வந்து கட்டி போடுங்க. ஏன்னா வந்து மிகவும் தியானத்தின் அனுபவசாலிகளாக இருக்கிறவங்களுக்கு அந்த பூனையுடைய சத்தம் வந்து ஒரு தொல்லையாகவே இல்லை. ஆனால் புதிதாக வந்தவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது. அதனால தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் கொண்டு போய் தியானத்தப்ப மட்டும் அந்த பூனையை கட்டி போட்டுட்டு திரும்பவும் வந்து தியானம் முடிஞ்சவொடனே கழட்டி விட்டுறாங்க. இதுவே வந்து பல வாரங்கள் கடந்து, மாதங்கள் கடந்து, வருஷங்கள் கடந்து, ஆண்டுகள் கடந்து அப்படியே போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த முதிய ஜென் துறவியும் வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தியானம் தொடங்கும் போது பூனையை கொண்டு போய் கட்டி போடுறாங்க, திரும்ப வந்து கட்டி விடுறாங்க, கட்டி போடுறாங்க, கட்டி விடுறாங்க. அப்போ வந்து ஒருவர் வந்து கேட்குறாரு, எதுக்காக பூனையை கொண்டு போய் தியானத்தப்ப கட்டி போடுறீங்க? தெரியாதுங்க, எல்லாருமே கட்டி போட்டுகிட்டே இருந்தாங்க, அதனால வந்து நானும் வந்த நாள்லேருந்து எனக்கு இந்த டியூட்டி கொடுத்துருவாங்க, நான் கட்டி போடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் புதிதாக வந்தவர்களுக்கு அந்த பூனையை வந்து எதுக்காக கட்டி போடுறாங்கன்ற விஷயமே வந்து தெரியல. ஆக வந்து இதை மாதிரி தான் ஒரு ஒரு நம்மளுடைய பழங்காலத்தை சேர்ந்த மக்கள் வந்து எது ஒன்று செஞ்சாலுமே அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு எலி தொல்லை இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பூனையை கட்டி போடக்கூடிய பழக்கம் மட்டும் இது வரைக்குமே சைனாவில் வந்து தொடர்வதாக வந்து இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. ஆக எந்த ஒரு விஷயம் நம்ம செய்ய தொடங்கினாலும் அதை பற்றிய தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க செஞ்சாங்க அதனால நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்கவே கூடாது. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய துறவிகள் என்ன நினச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனையை கொண்டு போய் அங்கே கட்டி போடும்போது தான் நம்மளால நிம்மதியான ஒரு தியானம் செய்ய முடியும். அப்போ தான் தியானத்தின் மூலியமா எல்லாமே நமக்கு கிடைக்கும்ன்ற ஒரு மூட நம்பிக்கையும் வந்து அவங்க வந்து கொண்டிருந்தாங்க.
ஆக நம்ம செய்யக்கூடிய செயல்களில் வந்து எத்தகைய மூட நம்பிக்கையான கருத்துக்கள் இருந்தாலும் அதற்கான முன் காரணங்களை அறிந்து செயல்படுவோம். நன்றி.